அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஓர் அவசர பதிவு. நேற்று வேலை பளு அதிகமாக இருந்த காரணத்தால் என்னால் இந்த செய்தியை பதிவிட முடியவில்லை. ஆடி மாத மூன்றாம் செவ்வாய்க்கிழமை இன்று ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மங்கள கௌரியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க இந்த ஒரு பொருளை வாங்குங்கள். இன்று நேரம் கிடைக்கும் பொழுது இந்த அற்புதமான சூட்சமத்தை செய்து மங்களத்தன்மை பெற்று ஐஸ்வர்யம் பெற்று ஆனந்தமாய் நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்கான இந்த பதிவு. அன்பு வேண்டுகோள், உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலட்சுமி பூஜை செய்ய அற்புதமான நாள். இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜைக்காக சர்வ மங்கள சங்குகள் வைத்து பூஜை செய்ய சொல்லி சொல்லியிருக்கோம். நூற்றி எட்டு அற்புதமான வரலட்சுமி ஆகர்ஷ்ண தூபத்தை கொண்டு சாம்பிராணி தூபம் காட்டி இந்த அற்புதமான பூஜையை எப்படி செய்யணும்னு நம்ம சேனலில் ஏற்கனவே தெளிவான ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. சர்வமங்கல சங்கு பூஜா செட் தேவைன்னா பதினைந்தாம் தேதிக்குள் பதிவு செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சர்வமங்கல பூஜா செட்டோட உங்களுக்கு மந்திரங்கள், இந்த வருடம் அம்மனை அழைக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், கலசம் வைக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், கலசத்தை எடுக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், பூஜையின் போது சொல்ல வேண்டிய நாமாவளிகள் அத்துணையும் பிரத்யேகமாக வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அற்புதமான ஆடி மாத மூன்றாம் செவ்வாய் இன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் உங்கள் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பி உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் மளிகை கடைக்கு சென்று விரலி மஞ்சள் சிறிதளவு வாங்கிக் கொள்ளுங்கள். அது எவ்வளவு வாங்கணும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. விரலி மஞ்சள் சிறிது வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் வாழை இலை விரித்து இந்த விரலி மஞ்சளை வையுங்கள். வாழை இலையோ அல்லது அரச இலையோ அல்லது மாவிலையோ விரித்து இந்த விரலி மஞ்சளை வைத்து அந்த விரலி மஞ்சளுக்கு குங்கும பொட்டு வைத்து அதற்கு முன்பாக தீபமேற்றி அம்பாளுக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். மங்கள கௌரி தாயே, எங்கள் வீட்டிற்கு எழுந்தருளி எங்களுக்கு மங்களத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தந்து அருள வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இவ்வளவுதான். ரொம்ப எளிமையான சூட்சமமான பூஜை. மங்கள கௌரி தாய்க்கு மிக பிரமாதமான பூஜை முறைகள் நிறைய உண்டு. ஆனால் இன்று இந்த ஒரு சூட்சுமத்தை செய்தால் கூட அந்த பிரமாதமான பூஜை செய்தால் என்ன அருள் கிடைக்குமோ அந்த அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மங்கள கௌரி தாயின் அருள் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அந்த விரலி மஞ்சளை பூஜை முடிந்ததும் நீங்கள் எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பு சொந்தங்களே, வரலட்சுமி பூஜை என்று சுமார் ஆயிரத்தி ஒரு சுமங்கலி பெண்களுக்கு நமது அன்ன சேவா குழு சிறப்பாக அன்னதானம் செய்ய இருக்கின்றது.
நிச்சயம் அம்மாவும் இந்த அன்னதானத்தில் கலந்துப்பாங்கன்னு நம்புகிறோம். இந்த சுமங்கலி பெண்களுக்கு வழங்கக்கூடிய அன்ன சேவாவுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.